தமிழக முதலமைச்சர் மாண்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைந்து பல்வேறு பணிகளை இன்றைக்கு ஆற்றி வருகிறார்கள். இன்றைய தினம் +1 +2 படிக்கின்ற மாணவர்களுக்கு போன வாரம் 5,40,000 மடிக்கணினிகள் வழங்குகிற நிகழ்ச்சியில் பல இடங்களில் நடைபெற்றது. +1 படிக்கின்ற மாணவர்களுக்கும் இப்போது 5,40,000 மடிக்கணினி வழங்குவதற்கு முதலமைச்சர் உத்தரவு வழங்கியிருக்கிறார். இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு பல்வேறு மாற்றங்களை நம்முடைய தமிழக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உறுதுணையோடு பள்ளிக் கல்வித்துறையில் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மிக விரைவிலேயே ICD என்று சொல்லப்படுகிற புதிய திட்டத்தின் அடிப்படையில் 9, 10, 11, 12 படிக்கின்ற மாணவர் அனைத்து வகுப்பறையும் ஆகஸ்ட் இறுதிக்குள் அனைத்து வகுப்பறையும் கம்ப்யூட்டர் மயமாக்கப்படும், இன்டர்நெட் இணைக்கப்படும், அதற்கான பணிகள் நிறைவேற்றப்படும். 7,500 பிள்ளைகளை ஸ்மார்ட் கிளாஸ் 6லிருந்து 8 வரை படிக்கிற மாணவர்கள் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகிய எல்லா பணிகளும் பள்ளி கல்வித்துறையை பொறுத்தவரை சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. முதல்வர் பல்வேறு பணிகளை ஆற்றுவதற்கு நம்முடைய சட்டமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற போது முதல்வர் துணை முதல்வருடைய உறுதுணையோடு பல்வேறு அறிவிப்புகள் வெளியிட இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.
அண்ணா, இந்த கிருஷ்ணகிரி அரசு பள்ளியை சொல்லுங்கள்.
கடந்த ஆண்டு.
பஸ்.
கிருஷ்ணகிரி அரசு பள்ளியை பொறுத்தவரை மாணவர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தி நமக்கு வந்திருக்கிறது. அவர்களுக்கு வாகன வசதி செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
அண்ணா, இந்த 2013 வந்த டிஆர்பி பசங்க தகுதி தேர்வு போட்டித் தேர்வு வைப்பாங்க.
இல்லை, இனி தேர்வுகள் என்பது இனி எதிர்காலத்தில் நம்முடைய ஆசிரியர் பயிற்சி ஆசிரியருடைய தேர்வு மையத்தின் மூலமாக நடைபெறுகிற தேர்வு முடிந்தவுடனேயே எவ்வளவு காலி பணிகள் இருக்கிறதோ நிரப்பியதற்கு பிறகு மீண்டும் தேர்வுகள் நடைபெறுமே தவிர அன்றைய போல 7 ஆண்டு காலம் 6 ஆண்டு காலம் வைத்திருப்பது என்பது இயலாத சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதிலே முடித்தவர் 82,000 பேர்கள் இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பும் கிட்டத்தட்ட 1000 1500 பேருக்கு.